ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாம். முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மலை இனிக்க வந்தேனே. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாம். பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன, பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன, உயிர் காதல் தலைவன் காவல் இருந்து தொட்டு இழுத்தது என்ன, உயிர் காதல் தலைவன் காவல் இருந்து தொட்டு இழுத்தது என்ன. பனியும் நனையும் மலரில் உலகில் குளிர் பிறக்காதோ, ஒருவன் மடியில் மயக்கும் பொழுது சுகம் பிறக்காதோ. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்ந்தது என்ன, கொடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்ந்தது என்ன, அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவு கொட்டி அடப்பது என்ன, அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவு கொட்டி அடப்பது என்ன. ஊரும் உறவும் அறியும் வகையில் கண்களும் மண்ணோடு, ஊரும் உறவும் அறியும் வகையில் கண்களும் மண்ணோடு, மணமாலை தோளில் சூடும் நாள் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாள் கைகள் தொட்டாடு. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ.
காட்டுக்கு போவோமாருங்கள் எல்லோரும்,
காட்டுக்கு போவாருங்கள் எல்லோரும் சேர்ந்து, காட்டுக்கு போவாருங்கள்.
காட்டுக்கு போய் நாமல் காடை பிரண்டை கொய்து
காட்டுக்கு போய் நம்ம காடை பிறண்ட குய்து.
காட்டுக்கு போவோம் வாருங்கள் என் தோழர்களே, காட்டுக்கு போவோம் வாருங்கள். இன்னைக்கு பாருங்க, தாத்தாவோட தாத்தா மூத்திர தாத்தாக்கு முடிஞ்சா திதி.
சொல்லுங்க. மூத்தர தாத்தாவுங்க.
ரொம்ப நாளா மூத்திரம் அடிச்சுட்டே கிடந்தாரு.
அதனால
அதுக்கப்புறம் அவ இறந்துட்டா. அதனால அவளுக்கு திதினா வருடம் ஒரு முறை தாய் தந்தர்கள் மூதாரிகள் இறந்து விட்டால் 16ஆம் நாள் பயிர் வச்சு கும்பிடணும்.
திதினா ஆமா.
30ஆவது நாள் வீட்டில் பழைய துணி அவளுடைய ஞாபகார்த்தமாக வச்சு கும்பிடணும்.
ஓ
வருஷம் திரும்பும் பொழுது அப்போ தான் கொடுக்கறதுக்கு பிறகு தான் திதி.
திதி.
அப்பேற்பட்ட திதியை கங்கையில் கொடுக்கலாம், முடிஞ்சால் வீட்டிலே கொடுக்கலாம்.
ஓ ஆ
இதையெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாட்டி பசுமாட்டுக்கு கீரை வாங்கி கொடுத்தாலுமே போதும், மிகப்பெரிய புண்ணியம்.
போதும். ஆ ஆமாம்.
அப்படி திதி கொடுத்தா அகத்திக்கீரை காரணம் இருக்கடா அம்பி.
ஆ அகத்திக்கிறேன்.
ஏன்னா அகத்திக்கீரைக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குது, மருத்துவ சத்து அதில் தான் இருக்குது.
ஓ
பெரிய பெரிய மகான்கள் இறந்துட்டாருன்னா தெய்வலோகத்துலேருந்து பாப்பா நம்ம பிள்ளைய நம்மளை நினச்சிட்டு இருக்காளா இல்லை மறந்துட்டாளான்னு. அப்போ அகத்திக்கீரையில தான் அவளுடைய உயிர் இருக்குமா. அந்த அகத்திக்கீரையை பசுமாட்டு கொடுக்கும் பொழுது நம்ம செஞ்ச பாவமெல்லாம் தொலைஞ்சு புண்ணியத்தை தேடுறான். அதனால தான் வருஷம் ஒரு முறை திதி கொடுக்கணும். அப்படி திதி கொடுத்தா முன்னோர்கள் மேலே இருந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவான். அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக நல்ல சுவிட்சமாக இருக்கும். அதனால தான் திதி கொடுக்கறது.
ஓ
காலையில் தூங்கி எழுந்திரிச்சேன்.
காலையில் தூங்கி ஆச்சுல, ராத்திரில தாங்க தூங்கணும்.
ரவையில் தூங்கி,
ரவையில் தூங்கியா
மைதாவிலையா?
ஆமாம் கேப்பையில் தூங்குனாங்க. இரவுல தூங்கி காலையில் எழுந்திரிச்சேன்.
அப்படி சொல்லுங்க.
ஏந்திரிச்ச உடனே தாத்தாவை கூப்பிடுவாரு, அக்ரஹாரத்துக்கு போகணும்னு சொல்லி மாமிகிட்ட போய் சொன்னேன்.
ஆ
மாவுல வரண்டேன்,
மாவுல வரண்டீங்களா இல்ல
தோசையில் வரண்டேன், மாயிலை பிரண்டை முன்னை முஷ்டை வாழம் சேகரிக்கிற காட்டுக்கு போகணும். அதனால் காட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வருவோம்னு சொன்னேன். செல்வகுமார் அவர்கள் சார்பாக எனக்காகவும் அன்பு சித்தப்பா மருங்காபுரியை சேர்ந்த எம் ஜெயராமன் அவர்களை பாராட்டியும் 22 ரூபாய் ஆளுக்கு 11 ரூபாய் என்படி பழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளத்திற்கு உளமார்ந்த நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி வைங்க வைங்க.
மாமி சொன்னா காலையில் போனால் சாயந்தரம் தான் வருவேன், சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நான் சும்மா இருப்பேனா? ஏழையை போட்டேன்.
ஏழையவா?
ஆமாம் பணக்காரனை போட்டேன். வாழலை
வாழலையா?
வாழை இலை இலையை போட்டோன்னே மாமி தூக்கி வச்சா பாருங்கோ, புளி வெதற.
எத? ஏய், புளி வெதறையா?
ஐயோ அத்தை தண்டி வாய் கொள்ளாது புளியோதரை.
புளியோதரை. ஆ
அப்புறம் மந்திரி பருப்பு போட்டு மாத்திட்டாளா.
முந்திரி பருப்பு,
அப்புறம் ஓலக்காய் போட்டு, அப்புறம் லொல்ல கட்டி போட்டு பால் டாயில ஊற்றி,
ஏலக்காய், வெள்ளை கட்டி
பால்டாயில ஊற்றி.
தூக்கிற.
அவளுக்கு தெரியுது பாருங்க, ஒரு டால் டாயில் ஊற்றி நெய் சாதம் கொண்டு கொடுத்தாள். அவளை சாப்பிட்டுன்னு வந்தேன், வாய் பவன் களைய மாட்டேங்கிறாள். அவளை பிடுங்கி விடுறேன்னு பாருங்கோ.
அடேப்பா, அடுப்பு ஜாஸ்தியா.
ஓய், நீரெல்லாம் மீன் சாப்பிடுவேன், முட்டை சாப்பிடுவேன், கருவாடு சாப்பிடுவேன்.
நீங்க என்ன சாப்பிடுவீங்க?
இவாள் அவளை சாப்பிட மாட்டாள்.
ஆ
இவாள் புல்லு வெட்டியும் கட்டைக்காலும் தான் சாப்பிடுவாள்.
ஓ, சைவம்.
சைவம்.
ஆ
ஏன்னா நீரெல்லாம் அசைவம், இவாள் சைவம்.
ஆமா.
அப்படியே நேராக விநாயகர் ஆலயத்துக்கு போனால் சர்க்கார் பொங்கல் கிடைக்கும்.
ஏ சர்க்கார் பொங்கலா?
ஓஹோ. ஆ
அப்புறம் கவர்மெண்ட் பொங்கலா சர்க்கரை பொங்கல் கிடைக்கும். அவெல்லாம் மொத்தமாக சேகரிச்சுட்டு அப்புறம் மாமி புளி சோதரை கொடுத்தா இல்லை, அதை கொண்டுட்டு காட்டுக்கு வந்துட்டேன். நான் மட்டுமா வந்தேன்?
அப்புறம்
இப்போ லோகத்தில் பாருங்கோ, மாதம் 3 மழை யாருக்காக பொழியுது தெரியுமா?
யாருக்கு
முதல் மழையே எங்களுக்காக தான் பெய்யுது.
என்ன சொல்ற?
வேதம் ஓதிடும் வேதியருக்காக ஒரு மலை.
ஆமா ஆமா.
இப்போ வேதம் யார் பண்ணுறா?
வேதியர்.
ஐயர்வாள் வேதியர்.
ஆமா.
இவாளுக்காக தான் முதல் மலை.
ஆ
இரண்டாவது மலை செங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்களுக்காக இரண்டாவது மலை.
ஓ,
கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய கற்பு கரசி என்று சொல்லக்கூடிய மாதர்களுக்காக மூன்றாவது மலை. நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் சொன்னான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கோயிலெலாம் சாமி கும்பிட்றனால தான் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
பேஞ்சிட்டு இருக்கு.
2 வருஷமாக கொரோனாவில் எந்த மழையும் பெய்யலை, எந்த சாமியும் கும்பிட விடலை.
ஆமா.
இப்போ தான் மழை பெய்யுது, நாடு நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும். நான் வந்துட்டேன். இன்னும் சேசு வர்றான், கிட்டா வர்றான், கோயந்தா வர்றான், பிராந்தி நகர் வர்றான், காந்தி நகர் பழனிசாமி வர்றார்.
ஆ பிராந்தி நகரா?
அவள் வருவள் சுக்கா கோழி எல்லாம் சாப்பிட மாட்டா.
வருவலா?
அவ வருவா, எல்லாம் ஒன்றா சேர்ந்து காட்டுக்கு போய் எல்லாத்தையும் சேகாரம் பண்ணணும்.
வருவலா வர மாட்டேன். ஆ
இன்னைக்கு அறுக்காம புடுங்கணும்.
சரி. ஓ, வந்தான் கருப்பாயி மகள் வனத்தை விட்டு வாரான் கருப்பாயி மகள்.
அங்கே வந்தாங்க கருப்பாயும் அவன் வனத்தனியில வாராங்க கருப்பாய்.
வந்தான் கருப்பாயி மகள் வனத்தடியிலே வாரான் கருப்பாயி மகள்.
நல்ல வந்தான், நல்ல வாரான், அந்த வந்தான், அந்த வாரான், அங்கே வந்தான் கருப்பாயும் அவன் வனத்தனியில வாரான் கருப்பாயும் அவன்.
வந்தான் கருப்பாயி மகள் வனத்தடியிலே வாரான் கருப்பாயி மகள்.
அங்கே குளிச்சு தர மூழ்கி குண்டியில மட்டும் வச்சு.
ஒரு கிலோ குங்குமம் வேணும். உன் குண்டியில பொட்டு வச்சா அப்புறம் குண்டியில பொட்டு வச்சுங்கிறிய.
ஏண்டா பொங்கடா செவிட்டுக்கார பையில.
குங்கும போட்டு வச்சு
நான் சொன்னது ஊங்குமா பட்டு தான் சொல்லியிருக்கிறேன்.
யாரோ என்ன பொட்டு?
ஊங்குமா பட்டு.
குங்கும பொட்டு.
ஆ, உங்கள் காதில் அப்படி கேட்டால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
அப்படி சொல்லுங்க. ஓஹோ,
ஆகவே குளிச்சு தர மூழ்கி குங்கும பட்டு வச்சு
முழுகி குங்கும பொட்டு வச்சு
குளிச்சு தலை முழுகி குங்குமா பொட்டு வச்சு குளிச்சு தலை மூழ்கி குங்கும பட்டு வச்சு
குளிச்சு தலை முழுகி குங்கும பொட்டு வச்சு.
வந்தா நல்ல வந்தா நல்ல வந்தா கருப்பாயும் அவன் வனத்தானில வாரங்க கருப்பாயும் அவன். அதுல வாரு
அம்மா ரூபா கடை.
உங்களுக்கு வரும்பா.
அதுல பார்த்து
ஏன்னா அதே பொழப்பாவே இருந்தோம்னா கடை வரத்தான் செய்யும். எனக்கு என்னை பாரு, எந்த தொல்லையும் இல்லை, கொடுக்கறதும் இல்லை, வாங்கிறதும் இல்லை, எங்கனே நிற்கிறதும் இல்லை.
உங்களுக்கு வண்டிக்கு பெட்ரோலுக்கு காசு இருந்தா போதும். அதைத்தான் சொல்றேன், உங்க வண்டிக்கு பெட்ரோல் இருந்தா போதும், அது பாட்டுக்கு போகுது.
அது பாட்டில் நிப்பாட்டினாலும் நிற்க மாட்டேங்குது, போயிடுது.
அதுதானே பிரச்சனை.
நின்னாலும் இப்படி உன் மாதிரி ஆள் இருக்கான்னு வச்சுக்க, நிற்கலாம் நிற்க மாட்டேங்குது, அது பாட்டில் போயிடுது.
ஐயோ என்ன சொல்றேன்?
ஆமாம், போயிடுது, நிற்க மாட்டேங்குது. சரி, நல்ல மனுஷன் இருக்கானே அப்படி நிப்பாட்டினோம்னா இது இழுத்துக்கிட்டே போயிடுது, நிற்க மாட்டேங்குது.
ஐயா
அப்படியே ஓடிட்டு இருக்கேன் பொழப்பு. ஆனால் சிறப்பாக வாழ்ந்துட்டு வர்றேன், எந்த விதமான தொந்தரவும் இல்லை, யாரோட வம்புக்கும் இல்லை, வழக்கும் இல்லை, அக்கறை வரத்தில் எந்த விதமான துன்பத்துக்கும் போகிறதில்ல.
நல்லா இருக்கும் சேமமா. அது சரி,
நான் உண்டு என் பொழப்புண்டு, அதனால எனக்கு கடமே வராது.
அப்படிதான் இருக்கணும்,
ஆனால் வாங்கவும் மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன்.
அது தெரியுமே.
வாங்கி கொடுத்தா தானே கடை வரும், அதனால கொடுக்கறதும் இல்லை.
அதனால நீங்க வாங்கிட்டு வந்து
கேட்டாலும் வச்சுக்கிட்டு இல்லைன்றுவேன்.
ஓ அதானே, அதை சொல்லுங்க.
கொடுத்த காசு வருமா?
வராது.
இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், நடையா நடந்து கால் தேஞ்சிடும். கொடுக்காம இருந்துக்கிட்டோன்னு வச்சுக்க பிரச்சனையே இல்லை. அதனால் ஆத்தாவோட ஆத்தாவுக்கு மூத்த தாத்தாவுக்கு திதி கர்மாந்தரம் தெரியாதா?
திதினா கர்மாந்தரம்னா
நோக்கு தெரியாது?
தெரியாத.
வர இந்தா ஏ ஆராயணா,
ஆண்டா அம்பி, தாத்தாவோட தாத்தாவுக்கு முடிஞ்சா திதின்னா அவளுக்கு நோக்கு தெரியலையா?
ஆ ஏன் நேக்கு தெரியுமா?
அல்ல, அவளுக்கு தெரியல.
ஆ ஆ ஆ
திதினா தர்ப்பணம். தர்ப்பணம் கொடுத்தா முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். பாரம்பரியமாக குடும்பம் நல்லா இருக்கனால தான் தர்ப்பணம் திதியெல்லாம் கொடுக்குறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா?
எங்க?
காட்டுக்கு திருப்ப கொய்ய போகிறோம்.
ஆ ஆமாம்.
மாயிலை, பிரண்டை, முன்னை, முஷ்டை, தெற்பை எல்லாம் சேகரிச்சுட்டு அக்ரஹாரத்துக்கு வந்துடணும்னு சொல்லி தாத்தா சொன்னார்.
ஆ ஆமாம்.
காலான்று
ஆ காலன்றா?
ஜனவரி 1ஆம் தேதி போடுவாங்க.
ஆ
காலகண்ட தாத்தா சொன்னார்.
ஆ
அதனால எல்லாரும் ஒன்றா வந்துட்டான்.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் வந்தோமே, நம்மளோட கித்தா வந்தானே லோகிதாசன்.
ஆ ஆமாடா.
ஏ, அவளுக்கு நான் சாதம் கொடுத்தேன் தம்பி, வாங்க மறுத்துட்டான்.
ஆ வாங்க ஓடுங்க. ஏண்டா?
சத்தியமே லட்சியம்.
ஓஹோ.
என்னுடைய தாயும் தந்தையும் செய்த சத்தியத்துக்கு பங்கு தோழர்களே, உங்களிடம் சாதம் வாங்கி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ ஆமாம்.
சரி, பிள்ளை பசியோட வர்றான், 5 வயசு குழந்தை பாலகன். சரி, சாதம் தான் வாங்கலை, வாடா மணப்பாறை பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் கடை, வண்டி நிப்பாட்டி தண்ணி அடிப்போம்னு.
ஏய், தண்ணி அடிக்கிறியா?
சாதத்துக்கு தண்ணி அடித்தேன்.
ஆ ஆ புத்து ஒன்று விட்டு போக மாட்டேங்கிற.
அவள் தண்ணி வேணான்னு சொல்லிட்டான். ஓடுகிற கங்கையில் ஒரு கை ஜலம் அழுந்துனான்.
ஆமாம், விட்டுட்டான்.
அதில் காகம் எச்சில் படுத்தியது, தண்ணியை கீழே விட்டுட்டான். ரெண்டாவது முறை அள்ளும்போது பாருங்கோ, மீன் கொஞ்சம் தண்ணியில் மிதந்தது, தண்ணியை கீழே விட்டுட்டான்.
ஆ ஆ அதையும் விட்டுட்டான்.
மூணாவது முறை அள்ளும்போது சொன்னான் பாருங்கோ, எனக்காக இந்த தண்ணீராவது கிடைத்தது, என்னை பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் இந்த தண்ணீராவது கிடைச்சதோ இல்லையோன்னு சொன்னான்.
ஆமாம் ஆமாம்
அவள் கண்ணில் தான் தண்ணி வந்துச்சு. அவள் தாண்டா பிள்ளை.
ஆமாடா.
அது மட்டுமா, காட்டுக்கு போயிட்டே இருக்கும்போது அவள் கதை சொல்லிகிட்டே வந்தான் பார்த்தேலா.
ஆ அடே அப்பா.
ராஜ வர பரம்பரையில் பிறந்து தங்கத்தட்டிலே சாப்பிட்டது, வெள்ளி கிளாஸில் பால் குடிச்சதெல்லாம் சொல்லிட்டு வந்தான்.
ஆமாம்.
காட்டுக்கு போனோம், அவன் கதை முடிஞ்சு போச்சு.
டேய், சொல்லிட்டு வந்த கதை முடிஞ்சா?
அவ சொல்லிட்டு வந்த கதை முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்
அது மட்டுமா, பொழுது அஸ்தமாயிருச்சு ராம்பி. மாவிலை முன்னை முஷ்டை தெற்பையெல்லாம் சேகரிச்சுட்டான்.
ஆமாம்.
நாங்கள் பிடிச்சபடி உனக்கு தர்றோம், வாங்க மாட்டேன்ட்டானே.
ஏண்டா?
தன் கையால் அறுக்கணும், தன் தலையில சுமக்கணும், என்னுடைய தாயும் தந்தையும் செய்த சத்தியமே லட்சியம்னு சொல்லிட்டு போனான்ல.
ஆ ஆமாம்.
போனவன் ஆளையே காணோம்.
ஏ ஆ
ஓங்கி வளர்ந்துருந்துச்சுல ஆலமரம், அதுக்கு பக்கத்தில் பெரிய வெதரு புதரு, புதருக்கு பக்கத்தில் ஓங்கி வளர்ந்துருக்கு தெற்ப.
ஏய் ஆ ஆ
அங்கே தான் கிச்சா காலை தூக்கி வச்சேன்.
ஆமாம்.
நீ போய் பார்த்துட்டு வா, ஏன்னா ஆள் பார்க்கறதுல நீ தான் கட்டிக்காரன். அம்மா அப்ப இருந்து அதே வேலை தானே.
ஏய் அவன் அந்த உதறு இருக்குல்ல, உதறு, ஆ அங்கனே தூங்குறான்டா.
புதரா புதரு. அங்கே போய் எதுக்கு அவன் அந்த வேலை செய்கிறான்?
என்ன நிழல் குளு குளுன்னு இருக்குமில்ல, குளு குளுன்னு குளு குளுன்னு.
ஐயோ,
ஏண்டா ஏண்டா
அவன் படுத்திருக்கிறது பக்கத்தில் பாம்பு படம் எடுத்துக்கிட்டு இருக்குதுடா.
என்ன படம் என்ன படம்?
ரஜினிகாந்த் படம் இழுச்சாப்பல பாம்பு அவனை கொத்தி கிச்சா இறந்துட்டான்டா.
ஏண்டா பாம்பு கடிச்சா செத்து போயிடுவாங்களா?
அப்புறம் உயிரோடு இருப்பாங்களா?
ஆ ஆ ஆ பாம்பு கடிச்சா செத்தானா?
அவன் ஏன் செத்தான் தெரியுமா? பாம்பு கடிச்சு தான் செத்தான்.
அது எப்படா?
நல்ல பாம்பு யாரையா கடிக்கும் தெரியுமா?
யாரே?
நல்லவங்களை தான் கடிக்கும், கெட்டவங்களை கடிக்காது.
ஆஹா சரி சரி.
அதனால அது பேர் நல்ல பாம்பு.
ஆ
நான் இங்கே வந்ததை நினச்சி கவலைப்படலை.
ஆ
அவனுக்கு சாதம் கொடுத்தான், அவன் வாங்கி சாப்பிட மாட்டேன்ட்டான்.
சரி சரி.
அதை நினச்சி நான் கவலைப்படலை.
ஆ ஆ ஆமாம்.
அவனுக்கு தண்ணி கொடுத்தான், நம்ம தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்ட்டான். அதை நினச்சி நான் கவலைப்படலை.
சரி.
அதுக்கப்புறம் கதை சொல்லிட்டு வந்தான்.
ஆ சரி.
நம்மெல்லாம் கதை சொன்னோம், அந்த கதையை அவனும் சொன்னான்.
ஆ பிறகு
அதையும் நினச்சி நான் கவலைப்படலை. பாலா போன பாம்பு அவனை கடிச்ச பாம்பு சண்டாலே ஒன்னே கடிக்கலையாடா, அதை நினச்சி தான் கவலைப்படுறேன்.
என்னம்மா இருக்குன்னு? என்னை பாம்பு கடிச்சுன்னா நான் சாக மாட்டேன், பாம்பு தாண்டா சாவும்.
ஏன்? அது யாரு தெரியுமா பாம்பு கடிச்சா பாம்பு சாகும்?
ஆ ஆ நான் நல்ல மனுஷன், யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டேன்.
கஞ்சா போடுறாங்கல்ல, அவங்கள கடிச்சா தான் பாம்பு சாகும். அப்படியா? அதிகமான விஷமுடையது நஞ்சு, அதெல்லாம் மிஞ்சுனா தான் நாடகாரன் நெஞ்சு.
ஆ டேய் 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 லோகிதான் செத்து போயிட்டான்ல, போய் அம்மா மடி போய் சொல்லிட்டு.
தைரியமாக சொல்லுவேன். ஆமாம், போடுற ஆம்பி. ஒரு ஊருக்கு ரெண்டு ஊர் ஒன்றுலாம் போயிடும். லோகிதாசனுக்கு அவங்க அம்மாவை விட வேறு யாருமே உறவே கிடையாது.
ஆமாம்.
அவங்க அம்மாவுக்கு லோகிதாசனை விட்டால் உலகத்தில் உறவே கிடையாது.
ஆ
அதனால அதோ வாரான், இதோ வாரான், இனி வாரான்.
கொஞ்சம் கொஞ்சமா.
வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதோ வாரான், இதோ வாரான், இனி வாரான்.
ஆமாம். ஆ
வார்த்தை ஒன்றா இருக்கணும், அர்த்தம் பொருள் ரெண்டாக இருக்கணும். இப்போ எங்கே போகிறோம்? வீட்டுக்கு போகிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணும். போன உடனே நீ வாட்டில் சொல்லிடாத, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவோம்.
ஆ
வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என் தோழர்களே, வீட்டுக்கு போவோம் வாருங்கள்.
வீட்டுக்கு போவாருங்கள் என் தோழன்மாரே, வீட்டுக்கு போவாருங்கள்.
காட்டில் நடந்த செய்தி கருத்துடன் சொல்வதற்கு,
காட்டில் நடந்த சதி கருத்துடன் சொல்வதற்கு,
காட்டில் நடந்த செய்தி கருத்துடன் சொல்வதற்கு வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என் தோழர்களே, வீட்டுக்கு போவோம் வாருங்கள்.
கொஞ்சம்.